தை பொங்கல் முதல் இதுவரை காணாத உச்சத்தை பெறப்போகும் ராசிகள் இவர்கள்தான். இதில் உங்களின் ராசியும் இருந்தால் ஓம் முருகா என்று கூறி உங்களின் ராசியை சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லுவாங்க. அது பழமொழி மட்டுமில்லை. இந்த தைப்பொங்கல் பலரின் வாழ்க்கையில் ஒரு எதிர்பாராத உச்சக்கட்டத்தை தொடங்கி வைக்கும் நேரம். முதலில் மிதுன ராசி. நீங்க முயற்சி பண்ணிய அனைத்திற்கும் இந்த பொங்கலுக்கு பின் பெரிய பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக கடன் வாங்கியவராக இருந்தால் இப்போது அது மாறி நீங்கள் பிறருக்கு கடன் கொடுக்கும் உச்ச நிலை வரும். இரண்டாவது ரிஷபம். பண விஷயங்களில் இருந்த தடைகளை சனி பகவான் முடித்துக் கொடுப்பார். சனி மற்றும் சுக்கிரன் உங்கள் ராசியில் நுழைவதால் சேமிப்பு மற்றும் மதிப்பு உயரும். புதிய முயற்சிகளில் உச்சமடைவீர்கள். மூன்றாவது விருச்சிகம். மனதிலிருந்த குழப்பங்கள் நீங்கும். புதிய முடிவுகள் மற்றும் புதிய தொடக்கங்கள் உண்டாகும். கடன் தொல்லைகள் முடிந்து பல நாள் நீங்கள் வேண்டிய ஒன்று உங்களை தேடி வரும். முக்கியமாக வருமானம் இரட்டிப்பாகும்.
இப்போது ஆன்லைன் மூலம் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அதுவும் வெறும் இருபத்து நான்கு மணி நேரத்தில். கை மற்றும் முகம் பார்த்து உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருப்பதை அறிந்து துல்லியமாக உலக புகழ்பெற்ற கேரள தாந்திரிக பவன் நம்பூதிரி அவர்கள் கூறுவார்கள். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொலைபேசி இல்லை வாட்ஸ்அப் மூலம் அணுகவும்.